அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸுங்க. இப்போ புதுசாக போட்டுக்கிற பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல், ஒரு தொட்டிங்க, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று கொடுத்துருவாங்க. தொட்டி வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. அதாவது ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 350 அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குங்க. காப்பருங்க எல்லா மரமும் இதே மாதிரி தான் இருக்குங்க. ஒரு 1.75 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் மரங்க. மீதி ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாலை தள்ளி காப்புக்கு வருதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இதை பார்த்தீங்கன்னா இல வயசு மரங்க. இதை பார்த்தீங்கன்னா பாலை விட்டு காப்பு இறங்கிருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. 1 ஏக்கரா 2 ஏக்கராவாக பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி பிரிச்சும் கொடுத்துருவாங்க. நம்ம பிரித்து வாங்கினோம்னா கூட்டில் கொடுத்துருவாங்க. அது கூட்டு தண்ணி வாயிற மாதிரி கொடுத்துருவாங்க. கூட்டு சர்வீஸுங்க, கூட்டு தொட்டி, பட்ஜெட் தகுந்த மாதிரி பிரிச்சும் வாங்கிக்கலாம். இந்த பூமிக்கு வந்து பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கரா 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 55 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.